ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு cinema நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசம் கண்டிப்பாக தெரியும். இந்த இயரோட ஸ்டார்டிங்லேயே சூப்பர் டூப்பரான படமாக வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி ஒரு பயங்கர வரவேற்பு கொடுத்துட்டே இருந்துச்சுங்க. அதே மாதிரி டிவியில், அதாவது தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் பண்ணும்போதும் கூட பார்த்தீங்கன்னா டிஆர்பி எகிரி எகிரி எகிரிடுச்சு. ஸோ விஸ்வாசம் இயரோட ஸ்டார்டிங்லேயே வந்து அருமையான பிள்ளையார் சொல்லி போட்டுருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், பிகில் படத்துக்கு எல்லாருமே காத்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி பிகில் படத்தோட ஆடியோ லான்ச்க்காக ஸ்பெஷலாக காத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி பேச போகிற அந்த ஒரு தருணத்துக்கு. Because எப்பவுமே அவர் பேசும்போது அது ஒரு பயங்கரமான, என்ன சொல்றது, எல்லாத்தோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், ட்ரெண்டிங் எல்லாமே அதுதான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து சின்னதாக நச்சுன்னு அழகாக சொல்லுவார். லாஸ்ட் டைம் கூட உம்முன்னு கம்முன்னு ஜம்முன்னு க்யூட்டாக சொன்னார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிருக்காங்க, அந்த ஸ்டேஜ் ஏறி அவர் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனா கல்பேஷ் ஒரு பயங்கரமான ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. Bigil audio launch telecast on Sun TV. I'm sure this telecast will create new TRP records. Audio launch week, more updates this weekend அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஆடியோ லான்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ரெக்கார்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்த வீக்கெண்ட், அதாவது இன்னைக்கே நாளைக்கு நிறைய அப்டேட்ஸ்க்காக காத்துட்டு இருக்கலாம் போலயே, because more updates on weekend அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 19th வந்து ஆடியோ லான்ச் நடக்க போகுதுன்னு தெரியும். பட் எப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டேட்டும் அர்ச்சனா கல்பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22 மாலை 6:30 மணிக்கு உங்கள் தொலைக்காட்சியில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் 22 ஒரு பயங்கரமான டேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because audio launch வந்து எல்லாத்தினாலையும் போய் பார்க்க முடியாது இல்லையா? பட் எல்லாருமே டிவியில் உட்காந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரேஸ் இருக்குது இந்த ஆடியோ லான்ச் மேலே. ஏன்னா அவர் வந்து பேச போறாரு. அது மட்டும் இல்லைங்க, AR ரஹ்மானோட இசை அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? ஸோ அவரோட இசைக்காகவே நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. AR Rahman இசை ஒரு பக்கம் இருந்தாலும் தளபதி படத்துல ஒரு பாட்டு பாடியிருக்காரு, வெறித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வேற லெவல் வெறித்தனமா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பேசுறது மட்டும் இல்லாம ஸ்டேஜ்ல பாட்டு பாடினா இன்னொரு பெரிய தரிசனமே கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. விஸ்வாசம் ஒரு பயங்கரமான ரெக்கார்டை பிரேக் பண்ணிச்சு. ஸோ அந்த ரெக்கார்டை நம்ம தளபதியோட பிகில் படத்தோட ஆடியோ லான்ச் பிரேக் பண்ணுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக அர்ச்சனா கல்பத்தியும் சரி டீமும் சரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் இருந்த எல்லா ரெக்கார்டையும் பிரேக் பண்ண போது டிஆர்பி ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி எல்லா ரீதியிலும் பயங்கரமாக பிரேக் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே பாட்டாகட்டும் ரெண்டு பாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரெக்கார்டும் பிரேக் பண்ணிடுச்சு. இப்போ டிஆர்பி ரெக்கார்டு பிரேக் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேண்டாம், வசூல் வேற லெவலில் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, தளபதி பார்க்கறதுக்காகவே எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி பிகில் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு. இந்துஜா, ரோபோ சங்கரோட பொண்ணு, அதுக்கப்புறம் வர்ஷா போம்லான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த படத்துல இருக்காங்க. நயன்தாரா இருக்காங்க. ஸோ நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல பெரிய லெவலில் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வருவாங்களா, கலந்துப்பாங்களா, அவங்க என்ன பேச போறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க. நானும் ஆர்வமா இருக்கேன். பிகில் ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்ல இல்ல பிகில் பெல்ல டாங் தட்டிடுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
தலைக்கா இல்ல தளபதிக்கு யாரோ ஒருத்தர் நீங்க தான் பண்ணணும் அப்படின்னா.
ஏன் ஏங்க இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறீங்க? மக்கள் எல்லாம் என்னை துரத்தவா? தலைக்கும் தளபதிக்கும் நான் வில்லியா வரதா?
இல்ல ஒரு ஆர்டிஸ்ட்னா எல்லாருமே பண்ணுவீங்க.